இங்கு மட்டும்தான் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல மழை பொழியும் அப்படிங்கிறத மிக தெளிவாக பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த மாவட்டத்துல கனமழை, எந்தெந்த மாவட்டத்துல மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு, எங்கெல்லாம் மழையே பெய்ய போகிறது இல்லை அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பார்த்துடலாம். ஏன்னா கடந்த ஒரு வார காலமாக தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்துல மழை பெய்ததை பார்த்தோம். எல்லாருமே வடகிழக்கு பருவமழை தொடங்கிருச்சா அப்படின்னு சில பேர்லாம் கமெண்ட்ல கேட்க ஆரம்பிச்சிங்க. கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. ஏன்னா ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது வங்கக்கடல்ல உருவாகி நேரடியாக தமிழ்நாட்டுல கரையை கடக்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் நடக்கும்போது தான் அது வடகிழக்கு பருவமழையா பார்க்கப்படுது. ஒரு தாழ்வு பகுதி நேரடியாக தமிழ்நாட்டுல கரையை கடக்காம அதை வந்து வடகிழக்கு பருவமழைங்கிறத நம்ம என்னைக்குமே சொல்ல முடியாது. அப்போ நம்ம இப்போ தென்மேற்கு பருவமழையில தான் இருக்கிறோம். ஆகவே தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள்ல எந்தெந்த மாவட்டத்துல மழையினுடைய தீவிரம் அதிகமா இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். குறிப்பா நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி மட்டும்தான் மழை வரும், மற்ற மாவட்டங்கள்ல மழையே பெய்கிறது இல்லைன்னா சில பேர் சொன்னீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு முழுவதுமாகவே கடந்த சில நாட்களாக தீவிரமானதை நீங்க பார்த்திருப்பீங்க. சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் பருவமழையினுடைய தீவிரம் மிக அதிகமா இருந்துச்சு. தென் மாவட்டங்களை கூட மழை விட்டு வைக்கல. அந்த அளவுக்கு கனமழை பொறுத்தவரை மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை என நிறைய இடங்கள்ல பலத்த மழை புரட்டி போட்டது. போதுமான அளவு மழை பொழிவு கிடைச்சது. நிறைய மாவட்டங்கள்ல நமக்கு போதுமான அளவு மழை பொழிவு எவ்வளவு வேண்டுமோ அந்த அளவுக்கு சரியான மழை பொழிவு நமக்கு கிடைத்திருக்கு. தொடர்ந்து இனி வரும் நாட்கள்ல மழை எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். ஒரு பதிமூன்று மாவட்டங்கள் நம்ம குறித்திருக்கிறோம். வரும் நாட்கள்ல பதிமூன்று மாவட்டங்கள்ல மழை பெய்யலாம் என்று எதிர்பார்ப்பு இருக்கு. அது எந்தெந்த மாவட்டங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் நீங்க கிளிக் பண்ணா மட்டும்தான் அடுத்து எந்த தேதிகள்ல மழை வருதுனாவது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை இந்த மழை பொழிவு உங்களுக்கு தெரியாம போயிருக்கலாம். ஆனா அடுத்து வரப்போகிற மழை பொழிவு எப்போங்கிறத நீங்க மறக்காம தெரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. அடுத்ததா எந்தெந்த மாவட்டங்கள் அந்த பதிமூன்று மாவட்டங்கள்ல கனமழை தீவிரமாகும் அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவதாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம். இந்த நான்கு மாவட்டங்களிலும் பெரும்பாலும் மிதமான மழை மற்றும் லேசான மழை வாய்ப்புகள் தொடர்ந்து காத்திருக்கிறது. காலை முதல் பகல் நேரங்கள் வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசான வெயில் காணப்பட்டாலும் மாலை நேரங்களுக்கு பிறகு சாரல் மழை மற்றும் இரவு நேரங்களில் மிதமான மழையாக எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை தான். ஒரு இரண்டு சென்டிமீட்டர்ல இருந்து நான்கு சென்டிமீட்டர் மழை வரை எதிர்பார்க்கப்படுது. அந்த அளவு தான், ரொம்ப அதிக மழை பொழிவு இல்லை. அதே மாதிரி கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலையும் பெரிதளவில் நமக்கு மழை தீவிரம் இல்லை. இங்கேயுமே நமக்கு மிதமான மழையாக தான் பதிவாகும். அப்போ அந்த பதிமூன்று மாவட்டங்கள் என்னென்னங்கிறத இப்போ சொல்லிடுறோம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற மாவட்டங்கள் தான் இனி அடுத்து வரப்போகிற நாட்கள்ல ஒரு பகுதியான ஒரு கனமழைக்கான வாய்ப்பாக நம்ம எதிர்பார்க்கிறோம். மாவட்டம் முழுவதுமாக சரிசமமான மழை பொழிவுங்கிறது இருக்காது. ஒரு பகுதிகளில் இரண்டு சென்டிமீட்டர் அப்படின்னா இன்னொரு பகுதிகளில் நான்கு சென்டிமீட்டராக இருக்கும். ஒரு சரிசமமாக மழை பொழிவு இருக்காது. பகுதியாக கனமழை, பகுதியாக மிதமான மழையாக தான் இந்த பதிமூன்று மாவட்டங்களிலும் காணப்படும். அடுத்ததாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட இடங்களிலும் இரவு நள்ளிரவில் மிதமான மழை வாய்ப்பு பகுதியாக உண்டு. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்கள்ல அநேக நேரங்கள் வானம் மேகமூட்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு நாள் முழுவதும் கனமழை அப்படிங்கிறது பெய்யுமாங்கிறது சில பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா அதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா ஒரு நாள் முழுவதும் கனமழைங்கிறது வடகிழக்கு பருவமழையில ஒரு புயல் சின்னங்கள் உருவாகி கிருஷ்ணகிரி வழியாக கரையை கடந்தால் மட்டும்தான் நாள் முழுவதும் கனமழை எதிர்பார்க்க முடியும். இந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டங்கள்ல ஒரு அதிகபட்சமாகவே நம்ம நான்கு மணி நேரத்துல இருந்து ஐந்து மணி நேரம் வரைக்கும் தான் மழை வாய்ப்பாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது இனி அடுத்து வரும் நாட்கள்ல அந்த அளவு கூட நமக்கு மழை ரொம்ப குறைவாக தான் இருக்கு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு பதினைந்து நிமிடங்களுக்கான மழை வாய்ப்பு எதிர்பார்க்கலாம். அதுவும் ஒரு மிதமான மழையாக பதிவு. குறுகிய நேர மழை பொழிவு ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து மூணு சென்டிமீட்டருக்குள்ளதான் அதுவும் நம்ம நம்ம எதிர்பார்க்கிறோம். அப்போ மிக கனமழை, அதி கனமழை, அதி தீவிர கனமழைங்கிறது பெரும்பாலும் இப்ப தமிழ்நாட்டுல குறைஞ்சு போயிடும். ஏன்னா கடந்த ஆகஸ்ட் ஆரம்பத்துல இருந்தே பார்த்தோம், நிறைய இடங்கள்ல மிக கனமழை ரொம்ப அதிகமா பதிவாச்சு. இனி வரக்கூடிய நாட்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், மழையினுடைய தீவிரம் கொஞ்சம் கொஞ்சமா குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்க, அப்ப மீண்டும் எப்பொழுது மழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம சொல்றோம். கடைசி வரை கேளுங்க. அதுவும் இல்லாம அடுத்து வரக்கூடிய வானிலை அறிவிப்புகளையும் நீங்க மறக்காம கேட்டு பயன்பெறுங்க. உள் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் லேசான மற்றும் மிதமான மழை மட்டுமே அதிகபட்சம் எதிர்பார்க்கப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் சில இடங்களில் மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையுமாக இருக்கும். நீலகிரி மாவட்டத்துல குந்தா, அவலாஞ்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. அதை தொடர்ந்து ஆஹ் கோயம்புத்தூர் மாவட்டம் தெற்கு பகுதிகளில் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இங்கேயும் நமக்கு பரவலாக மிதமான மழை பொழிவு தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். சில இடத்துல மிதமான மழை மற்றும் கனமழையாக இருக்கும். மலைப்பகுதிகள் கனமழையும், வால்பாறை இது போன்ற இடங்கள்ல நல்ல மழை தீவிரம் அதிகமாக இருக்கும். பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதி, மேட்டுப்பாளையம், காரமடை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை மட்டுமே எதிர்பார்க்கப்படுது. தேனி மாவட்டத்துல கம்பம், பெரிய பெரியகுளம், போடிநாயக்கனூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி, தென்காசி மாவட்டத்துல ஆயக்குடி, அதுக்கப்புறம் செங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் நிறைய இடங்கள்ல நமக்கு மழை பொழிவுங்கிறது தென்காசி மாவட்டத்திலும் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை வந்து பதிவாகும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், கன்னிமார் உள்ளிட்ட இடங்கள், அதைத் தொடர்ந்து கன்னியாகுமரியில இன்னும் நிறைய இடங்கள் மேற்கு பகுதி, குறிப்பாக கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதியில் லேசான மற்றும் மிதமான மழை வாய்ப்பு தொடர்ந்து அவ்வப்போது எதிர்பார்க்க முடியும். ஆகவே பெரும்பாலான மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் வந்து அந்த லேசான மழையும் மிதமான மழையுமாக தொடர்ந்து எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் மழை வந்து எந்த அளவிற்கு பதிவாகும் அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து அதிகரிக்கும். பெரும்பாலான இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் மழை பொழிவு சற்று வலுவாக இருக்கும். கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சற்று மழை பொழிவு வலுவாக பதிவாகும். மற்ற இடங்களில் லேசான சாரல் மழை மட்டுமே இருக்கும். மதுரை மாவட்டங்களிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழை வந்து எதிர்பாருங்க. தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் இது போன்ற கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகள், தென் மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடலொட்டிய பகுதிகளில் பரவலாக லேசான மழை மற்றும் மிதமான மழை அவ்வப்போது இருக்கும். பெரும்பாலும் வானம் ஓரளவு மேகமூட்டம் தான். நமக்கு வந்து படிப்படியாக மழை தீவிரம் வந்து இனி வரும் நாட்களில் குறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆகஸ்ட் மூன்றாவது வாரங்கள் பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் பதினஞ்சுக்கு அப்புறம் பெரிதளவில் மழை இருக்காது. எல்லா மாவட்டங்களிலும் கணிசமாக குறைஞ்சிரும். அதிகபட்ச லேசான மற்றும் மிதமான மழை மட்டும்தான் எதிர்பார்க்க முடியும். இனி வரப்போகிற நாட்கள்ல படிப்படியாக மழையினுடைய தீவிரம் குறைந்து பகல் நேர வெப்பநிலை வந்து கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி உருவானதுனால தான் இத்தனை நாட்கள் வெயிலுடைய தாக்கம் குறைந்து மழையை நம்ம பார்த்தோம். இப்போ அந்த காற்று சுழற்சி விலகி போய் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இனி வரும் நாட்களில் பகல்ல வெயில் வருவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.